அனைவருக்கும் வணக்கம். மக்கள் ஜனநாயக மாவட்ட அமைப்பு செயலாளர் செந்தில்குமார். இன்றைக்கு கொரோனாவை விட ஒரு கொடிய நோயாக பரவிக் கொண்டிருக்கும் மைக்ரோ பைனான்ஸ் அராஜகம். இதில் வரக்கூடிய கலெக்ஷன் டீம் என்கின்ற குண்டர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்கள் ஒரு நாள் 2 நாள் தவணை கேட்டால் கூட நான் வீட்டை விட்டு செல்ல மாட்டேன், நீங்கள் கட்டினா தான் செல்வேன். அதுவும் இல்லாமல் பெண்களை ரொம்ப இழிவாக பேசுவதும், அவர்கள் பின்னாடியே வீடியோ எடுத்துக்கொண்டு அவர்களை துன்புறுத்தவும், மற்றும் வீட்டில் போய் அமர்ந்து கொண்டு அவர்களை துன்புறுத்தவும், இல்லை என்றால் நீங்கள் செத்து விடுங்கள், தூக்கிட்டு செத்து விடுங்கள், இல்லை என்றால் நீங்கள் வீடு வீடாக சென்று பிச்சை எடுங்கள் என்றெல்லாம் இந்த கலெக்ஷன் டீம் வரக்கூடிய இந்த குண்டர்கள் மக்களை துன்புறுத்துகிறார்கள். இது போன்று இப்போ சமயத்தில் கூட ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, நியூஸ்ல செய்தி எல்லாமே முகநூலில் எல்லாமே வந்துச்சு. ஒருத்தர் வீட்டில் போய் அமர்ந்து அந்த கலெக்ஷன் டீம் குண்டர்கள் இருக்கும் போதே ஒருவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்றால் எந்த அளவிற்கு அவர்கள் கொடூரமாக செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று உலகத்துக்கே தெரிகிறது. பல கடன் வாங்கினால் அடிமை அல்ல, பல சட்டங்கள் நிறைய இருக்கிறது. RBI ரூல்ஸ்ல நிறைய சட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க. கட்ட முடியல அப்படிங்கிற போது அவங்களுக்கு டைம் நம்ம வாங்கிக்கலாம், அதுக்குண்டான சட்ட திட்டங்கள் எல்லாமே இருக்கு. இந்த கலெக்ஷன் டீம் என்ற குண்டர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சட்டத்தை மீறி காவல்துறை கண்ணில் மண்ணை தூவி விட்டு நீதிமன்றத்தையும் அவமதித்து சட்ட திட்டங்களை எதுவும் பொருட்படுத்தாமல் அவர்கள் இது போன்ற கொடூரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நம்பி இதுக்காக யாரும் மக்கள் யாரும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டாம். நமக்கு சட்ட பாதுகாப்பு உள்ளது. இந்த சட்ட பாதுகாப்பு மூலம் நம்ம சட்டப்படி என்னமோ அதை நம்ம செய்து கொள்ளலாம். யாரும் கடன் வாங்கிவிட்டோம், அவர்கள் வந்து பேசிவிட்டார்கள் என்று யாரும் தவறான முடிவிற்கு யாரும் செல்ல வேண்டாம். அதையும் மீறி உங்களை வீட்டில் வந்து தொந்தரவு செய்தாலோ இந்த மாதிரி துன்புறுத்தினாலோ உடனடியாக காவல்துறை 100 என்ற எண்ணுக்கு அழைத்து உடனடியாக அழைக்கலாம். காவல்துறை உடனே உங்களிடம் வருவார்கள். அல்லது இந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் அழைத்தால் இங்கும் இலவச சட்ட உதவி செய்து தரப்படும். நன்றி, வணக்கம்.